ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இதயமே வெடித்து சிதறும் அளவிற்கு பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிறாய். ஒன்றை மறந்து விட்டாய். அந்த இதயத்திற்குள் தான் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து இல்லை. நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலை குலைய வைத்துள்ளது. உன் முகத்தில் ஒரு கலவரம், உன் மனதில் சொல்ல முடியாத பயம். நாம் இந்த நிலையில் இருந்து மீண்டு வர முடியாதோ என்று, நம்மை இதே நிலையில் இறைவன் வைத்து விடுவாரோ என்ற பயம் வந்துவிட்டது. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலே தெரிகிறது. நீ படும் துயரங்களையும் உன் அப்பா அறிய மாட்டேனா என்ன? அப்பொழுது என் தீர்வுகளை தரவில்லை என்றுதானே கேட்கின்றாய். தீர்வுகளை உருவாக்கத்தானே உன்னுள் வந்து அமர்ந்துள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நன்மை செய்யும் பொழுது நானே கதி என்று என்னை சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளை உனக்கு நான் செய்ய மாட்டேன்னா? ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கிருக்கிறது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் உள்ளது. ஏனெனில் நான் உனக்கு கொடுக்க போகும் தேர்வு நிரந்தரமானது. சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். தினமும் நல்ல வார்த்தைகளையே கூறுகின்றீர்கள், நம்பிக்கை தரும் நிகழ்வுகளையே கூறுகின்றீர்கள். ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கவில்லையே என்று நீ கேட்பது எனக்கு கேட்கின்றது. என் மகளே, ஒன்றை புரிந்து கொள். நடப்பதை மட்டும் உனக்கு நான் கூறுவேன். உன் அப்பா உனக்கு கூறியதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்க பலமாய் இருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்று அதை மறவாதே. நீ என்னிடம் கேட்டவை எல்லாம் தாமதமாகலாம், ஆனால் தப்பாது. கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களும் வந்தடையும். இந்த என் ஆசீர்வாதங்களை பெற்று கொண்டால் இனி ஒவ்வொரு நாளும் உன் மனம் மகிழும். மாற்றங்கள் நிகழத் துவங்கும். நீ எதிர்பார்த்த அந்த மாற்றங்கள் வாழ்வில் ஒவ்வொன்றாக நிகழும். தோல்விகளால் துவண்டு போன நீ இனி சந்தோஷத்தில் குதூகலிக்கப் போகிறாய். என் வார்த்தைகளை எல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல, சத்திய வாக்குகள். ஒருபோதும் பொய்க்காது. நல்லதுதான் நடக்கும். நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். எப்பொழுதும் என்றென்றும் உனக்காக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதை நான் நடத்தி தருகிறேன். எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள உன் அப்பா நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் யாரை கண்டும் பயப்பட அஞ்சி நிற்க தேவையில்லை. இன்று இப்பொழுது இந்த நாளில் நான் கூறும் வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றாய். ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும் தங்கமே. நீ கனவிலும் கற்பனையிலும் கண்டது எல்லாம் நிஜமாகும். உன் அப்பா நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். அப்பொழுதுதான் உன் பலம் என்ன என்பது, உன் சக்தி என்ன என்பதும் உணர்ந்து கொள்ள முடியும். உன் அப்பா நான் உனக்கான குரலை உன் செவிக்கு எட்டும்படி, நான் உன் கண்களை அதை பார்க்கும்படியும் புரிகிறேன். தங்கமே, நீ எந்த தவறும் செய்யவில்லை. அவ்வாறே தவறு செய்திருந்தாலுமே கூட உன்னை நான் சுத்தப்படுத்தி விடுவேன். ஏனெனில் நீ பளிங்குக்கல். என்ன மாசுபட்டாலும் அதே பொலிவுடன் பிரகாசமாகத்தான் ஜொலிப்பாய். இப்படி மனதில் பாரத்தை சுமந்து உன் வாழ்க்கையை நீ பாரமாக உணர்கிறாய். உன் அப்பா நான் உன்னோடே இருந்து கொண்டு இருக்கிறேன் செல்லமே. அதை புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து அறிவால் செயலாற்று. உன்னை சுற்றியுள்ள எல்லோரிடமும் பாசத்தை செலுத்துகின்றாய், அன்பாய் இருக்கிறாய், உன் நேசங்களை பகிர்கின்றாய். எல்லாருமே உனக்கு முக்கியம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அதே போன்று அந்த அன்பையும் பாசத்தையும் அனைவரிடமும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாய். உதறி சென்று விட்டால் உடைந்து போகிறாய், அலட்சியப்படுத்திவிட்டால் அழுது மடிகிறாய். ஆனால் கவலைப்படாதே, ஒரு நாள் உன் உறவு முக்கியம், உன் சொந்தம்தான் வேண்டும் என்று மீண்டும் வருவார்கள். ஏனெனில் உண்மையான அன்பு ஒருபோதும் வீணாகாது தங்கப்பிள்ளையே. இப்பொழுதெல்லாம் நீ நினைப்பது நடப்பதில்லை, நீ வேண்டும்பது என்பது கிடைப்பதில்லை, எதுவும் உனக்கு சாதகமாக இருப்பதில்லை என்றெல்லாம் நினைத்து புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். இது உனக்கான கஷ்டங்கள் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் இது உனக்கான கஷ்டம் இல்லை. இதை ஒரு இஷ்ட காலமாக மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும். நான் சொல்கிறேன், நீ எப்போதும் அதிர்ஷ்டசாலிதான்.
ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கடவுளின் அனுகிரகம் கிடைப்பது மிக பெரியது. அவர்கள் புண்ணியசாலிகள். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டசாலிதான் நீ. ஏனென்றால் கடவுளின் முழு பார்வை உன் கஷ்டமான நேரத்திலும் உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை காற்று மூலமாகவும் நீர், புல் என எந்த வகையிலும் உனக்கு கடவுளின் பேரருள் கிடைக்கும். நீ எல்லாம் முடிந்துவிட்டது, எனக்கு யாரும் இல்லை என்று ஒரு முடிவிற்கு வந்தாலுமே கூட இந்த இறைவன் உன்னை கைவிட மாட்டோம். கடைசி நேரத்திலும் உன்னை காப்பாற்றி விடுவேன் தங்கப்பிள்ளையும். சூழ்நிலைகளும் நிகழ்வுகளும் எதிர்மறையாக இருப்பதை போன்று தோற்றத்தை அளிக்கலாம். ஆனால் உண்மையில் உனக்கு எல்லாம் சாதகமாக தான் இருக்கிறது. எல்லாம் சாதகமாக முடிவதற்கு போகிறது. எனில் நீதான் அதிர்ஷ்டசாலி. இறைவனின் அனுகிரகம் பெற்ற பிள்ளை, இனிமேல் கவலை கொள்ளாதே. நான் பார்த்துக் கொள்கின்றேன். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நாம் இருக்க பயமே. ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமகம். நல்லதே நடக்கும்.